ஹாய், நான் புரோட்டீன் கீரை செடியை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அதை எப்படி சமைக்கிறதுன்றதை இப்போ காட்டுறேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, பல்லாரி பாதி பல்லாரி கட் பண்ணிக்கல, சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவுனது, ஜீரகம் நுணுக்கினது. சும்மா இருக்கும்போது ஜீரகத்தை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாட்டிலில் போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. வந்து அந்த கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். பொரிஞ்ச உடனே அடுத்தா போல் பல்லாரி, வெங்காயம் ஓரளவு வதங்கினா போதும். அடுத்தா போல் நம்ம கழுவி வச்சுருக்க கீரையை போட்டு லேசாக உப்பு போட்டு வதக்கிக்கணும். கடலைப்பருப்பும் போட்டு தேங்காய் சீரகம் போட்டு கிண்டி எடுத்தோம்னா அவ்வளோதாங்க, புரோட்டீன் கீரை கூட்டு ரெடி. பக்கத்துலேயே முட்டை குருமா. மதியத்துக்கும் இதுதான், காலையில் இட்லிக்கும் இதுதான். சமையலும் ரெடி ஆகிடுச்சி. ஓகே, பாய். திருநெல்வேலியிலேருந்து நளினி.